ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அரச்சு ஊத்துன மசாலாவை வச்சு காலிஃப்ளவர் சில்லி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து நான் வந்து சில்லிக்கு போடுற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுறேங்க. அந்த கொதித்த தண்ணியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் காலிஃப்ளவரெல்லாம் உள்ளே போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெயினரில் நான் இந்த காலிஃப்ளவரையெல்லாம் வந்து வடித்து எடுத்துக்கிறேங்க. இப்படி செய்யும்போது காலிஃப்ளவரில் இருந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், அந்த புழுக்கள் எல்லாமே வந்து செத்துரும். அதுக்கப்புறம் நார்மல் டெம்பரேச்சர் உள்ள வாட்டரை வச்சு 2 டைம் அலாசி எடுத்துக்கிறேன். இப்போது சில்லிக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோங்க. ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் வர கொத்தமல்லி, சீரகம் 1/4 ஸ்பூன், 5 வரமிளகா, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் பெருங்காயம், இதுவும் நான் சேர்த்திக்க போகிறேங்க. அதுக்கப்புறம் அரை மூடி போல் எலுமிச்சம்பழமும் நான் இந்த இதில் புளிஞ்சு விட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த தட்டத்தில் எடுத்து வச்சுருக்கிற எல்லாமே நான் வந்து ஜாரில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளும் சேர்க்குறேங்க. காலிஃப்ளவர் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், அதனால் நான் பெருங்காயம் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்து இருக்கிறேன். அரிசி மாவு போடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி லெமனும் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சில்லிக்கு தேவையான சால்ட்டுப்பு போட்டிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஸ்ட்ரெயின் பண்ணி வச்ச அந்த காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த பேஸ்ட்டையும் நான் இந்த காலிஃப்ளவர் மேலே ஊற்றிக்கிறேங்க. எல்லா இன்க்ரீடியனும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துறதுனால சுவை தூக்கலாகவே இருக்குங்க. பெருங்காயத்தூள் வந்து நான் ஆப்ஷனலாக சேர்த்திருக்கேன். பட் சில்லியில் கொஞ்சம் கூட அந்த பெருங்காய வாசனையே தெரியாது நீங்கள் பொரித்து சாப்பிட்றப்போ. மசாவையெல்லாம் நல்லா இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவர்லேயும் படுற மாதிரி பெரட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கிறேன். இது வந்து நான் நைட்டு செஞ்சு வச்சுட்டேங்க. காலையில் என் பொண்ணுகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது எண்ணெயில் மட்டும் போட்டு அப்படியே பொரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நைட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். காலையில் சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஜஸ்ட்டு எண்ணெயை வைக்கிறோம், இந்த சில்லியெல்லாம் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம். நீங்கள் அப்போவே செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் மட்டும் மசாலாவில் ஊற வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். சில்லி பொரிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயில் அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வெளியில் வராமல் அப்படியே அந்த காலிஃப்ளவர்லேயே ஒட்டி ரொம்பவே அழகாக சூப்பராக வந்திருக்கு. நான் கடாய் ஃபுல்லாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் போல் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க மாட்டேங்க. ஒரு அளவாக ஒரு 1/4 லிட்டருக்குள்ளே எண்ணெய் விட்டுட்டு ஒரு 4-5 ஈடு போட்டு எடுத்துக்குவேன். சில்லி பொரிச்சதுக்கப்புறம் கூட பாருங்கள், அந்த எண்ணெய் கீழே வந்து எதுவுமே அடியில் தங்காமல் மசாலாவெல்லாம் கிளியராக இருந்தது. ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த காலிஃப்ளவர் சில்லி. காலையில் பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வந்து கிச்சனுக்குள்ளே வந்து வந்து எடுத்து சாப்பிட்ருந்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான்.